அன்பிற்குரிய 11ஆம் வகுப்பு மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். இயல் 4 உரைநடையை கடந்த வகுப்புல பார்த்தோம். இன்னைக்கு அதோடைய தொடர்ச்சியா இயல் 4ல இருக்கக்கூடிய, இது வந்து பழைய புத்தகம்னால இயல் 5ன்னு போட்டிருக்கு. நீங்க உங்களுடைய புத்தகத்துல இயல் 4 கவிதை பேழை பிள்ளைக்கூடம். இப்ப பள்ளிக்கூடத்துல முன்னாடி படிக்கும்போது இந்த பள்ளிக்கூடத்துக்கு எப்படா மணியோசை கேட்கும், அந்த பள்ளிக்கூடத்தை விட்டு நம்ம வெளியே வருவோம் அப்படின்ற நிலை இருக்கக்கூடாது. ஏன் இருக்கக்கூடாதுன்னா, பள்ளிக்கூடம் என்பது வெறுமனமே மனப்பாடத்தை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்கக்கூடாது. ஒரு அந்த பள்ளிக்கூடத்துல இப்ப நம்ம என்னதான் மனப்பாடம் பண்ணாலுமே மனப்பாடம் மட்டும் அங்க சொல்லித்தரப்படுவது கிடையாது. அது போக பள்ளியில நிறைய உங்களுடைய திறன் சார்ந்த ஊக்குவிப்புகள், உங்களுடைய தனித்திறமைகளை வளர்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் களமாக அந்த பள்ளிக்கூடம் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அது அந்த மனிதனை எதிர்கால சமுதாயத்துக்கு வழிநடத்துவதாக, எதிர்கால சமுதாய தேவைக்கு அந்த தனி மனிதனை ஊக்குவிப்பதாக இருக்கும். அதுதான் நம்ம தமிழக கல்வி வரலாறுலையுமே முன்னுரையாக பார்த்தோம். அப்ப பள்ளிக்கூடம் என்பது என்னுடைய தனிப்பட்ட திறமைகளை வளர்க்கக்கூடியதாகவும், எனக்கு ஒழுக்கத்தை போதிக்கக்கூடியதாகவும், அதே நேரத்தில் கல்வி சார்ந்த சிந்தனைகளை, இப்ப கிராமங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா படிச்சவங்களை தெய்வமா பார்த்தாங்க ஒரு காலகட்டத்துல. ஏன் கேட்டா படித்தவர்கள் நல்ல முடிவு எடுப்பாங்க. என்ன ஒரு பிரச்சனைனாலே அவன் படிச்சேன்பா, அவன் சொன்னாதான் சரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்ப பள்ளிக்கூடத்துல பயின்று வரக்கூடியவர்களை, அந்த கல்வி கற்றவங்களை இந்த உலகம் தலைமேல வைத்து கொண்டாடுச்சு. அந்த வகையில இந்த பள்ளிக்கூடங்கள் எல்லாமே வெறுமனமே அவர்களுக்கு ஒரு அட்டைப்பூச்சி மாதிரி நசுக்கப்படாமல், ஒரு ஏட்டு சுரக்காயை மட்டும் கொடுக்காமல் அனுபவத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய அருமையான, இப்ப ஒரு பாடம் நடத்துறோம்னு வைங்க, அந்த பாடத்துல இருக்கக்கூடியவற்றை வெறுமனையே உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இல்லாம காட்சிப்படுத்தும் போது இன்னும் ஒரு இதாகுது. அதுக்காகத்தான் இப்ப பூங்கா அப்படின்னு ஒரு பாடம் இருக்குன்னா ஒரு பூங்காவுக்கு அழைத்து சென்று இதுதான் பூங்கா அப்படின்னு சிறு குழந்தைகளை காமிக்கிறாங்க. அப்ப தான் படித்த ஒரு விஷயத்த பார்க்கும்போது, நேரடியாக கற்கும் போது அந்த கற்றல் சூழல், அந்த அனுபவம் இருக்கு பார்த்தீங்களா, அது என்னைக்குமே அவங்க மனசுல மறக்கவே மறக்காது. சரிங்களா? அப்ப வெறுமனையே விளையாட்டு வழி கல்வி, இது பிளேவே மெத்தட் அப்படின்னு சொல்றாங்க. விளையாட்டு வழி கல்வியை ஊக்குவிக்கணும். அதனாலதான் இப்ப நம்ம நிறைய உங்களுக்கு இந்த திறன் வகுப்பு, ஸ்மார்ட் கிளாஸஸ் நிறைய நடக்குது, உங்களுக்கு தெரியும். அப்ப நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, வாழ்க்கையில எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த வகையில தான் இந்த பிள்ளைக்கூடம் அப்படின்ற தலைப்புல, இந்த பிள்ளைக்கூடம் என்பது பள்ளிக்கூடம் தான், அது அருமையான கவிதையாக கொடுத்திருக்கிறாங்க ரா மீனாட்சி என்ற ஒரு கவிதை, ஒரு கவிஞர். இளமையின் சிறகை முறிக்காத இனிய சூழலில் பிள்ளைகளுக்கு பிடித்த பள்ளிக்கூடம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற ஒரு கனவு அனைவருக்கும் இருக்கும். இப்ப நீங்க பள்ளிக்கூடம், நீ விரும்புற பள்ளிக்கூடம் எப்படி இருக்கணும்னு கேட்டா நீ என்ன சொல்லுவ? வீட்டு பாடமே கொடுக்க கூடாது, எங்களுக்கு வந்து ஆசிரியர் பாடமே நடத்தக்கூடாது, நண்பர்கள் எல்லாம் எப்பயுமே என்ன இருக்கணும், ஆடல் பாடல் நடனம்னு சந்தோஷமா இருக்கணும். அப்ப இப்படியெல்லாம் இருந்தாலும் கூட அதுல அதுக்குன்னு ஒரு கலை திட்டம் இருக்கணும். பள்ளிக்கூடத்துக்குன்னு இப்ப நம்ம ஏன் பாடம் நடத்துறோம் அப்படின்னா, அரசாங்கம் இதெல்லாம் நடத்துங்கன்னு நமக்கு புத்தகம் கொடுத்துருக்குறாங்க, புத்தகத்துல இருக்கிறத உங்களுக்கு நாங்க சொல்றோம். அப்படி சொல்லும் போது இந்த பாடத்தை தாண்டிய புதிய புதிய அனுபவங்களை உனக்கு தரக்கூடியது எங்களுடைய கடமை, அதை பின்பற்றக்கூடியது உங்களுடைய கடமை. அப்ப பள்ளிக்கூடம் என்பது உன்னுடைய கற்பனை வளத்தை, அதுக்கு தான் நாங்க என்ன சொல்றோம்னா, பேச்சு போட்டியில கலந்துக்க, கட்டுரை போட்டியில கலந்துக்க, நிறைய சுய சிந்தனைகளை வளர்த்துக்க, அருமையா நடனம், உனக்கு நடன திறமை இருக்கா, ஆனா நடனம் ஆடு, ஆடல் திறமை இருக்குதா, பாரதி விழா வரும்போது உங்களை அந்த நடன போட்டிகளுக்கு கூட்டிட்டு போறோம், உன்னுடைய அறிவியல் திறனை வளர்க்கறதுக்கு வினாடி வினாக்கள் பயன்படுத்து, ப்ராஜெக்ட் பண்ணணுமா, செயல் திட்டங்களை சமர்ப்பி, இப்படி எண்ணற்ற ஊக்குவிப்புகள் எதற்கு உனக்கு பயன்படுத்தப்படுதுன்னா, வெறுமனையே நீ கல்வியை மட்டும் கற்காமல் அந்த அது இப்ப பாரதின்னு சொன்னோன்னா நீ பாரதியை போய் படிப்ப. அப்ப பாரதியை பத்தி படிக்கும்போது அவரை பற்றிய தாக்கம் உனக்கு வரும். அப்படி அவரை பற்றிய தாக்கம் வரும்போது உனக்கு இன்னும் அனுபவம் பெருகும். இன்னும் ஒரு 4 கவிஞர்களை படிப்ப, இன்னும் ஒரு 4 சான்றோர்களுடைய வாழ்க்கையை படிப்ப. அந்த வாழ்க்கையை படிக்கும்போது அது உனக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அந்த வகையில உனக்கு நல்ல அனுபவத்தை தரக்கூடியதான் இளமையின் சிறகை முறிக்காத. வெறுமனமே படி, எழுது, அதை செய், இதை செய் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை வந்து இந்த உலகம் ஏத்துக்கிறது கிடையாது. அது பள்ளிக்கூடத்தையும் பிள்ளைகள் விரும்புவது கிடையாது. அப்ப நீ விரும்பக்கூடிய பள்ளிக்கூடத்தை எப்படி இருக்கலாம் அப்படின்றத இந்த கவிஞர் சொல்றாரு பாருங்களேன். அந்த கனவை ஒரு ஓவியர் வரைந்து காட்டலாம், ஒரு பாடகர் பாடி காட்டலாம். நான் இப்ப நீ சொல்லலாம், உனக்கு பிடிச்ச பள்ளிக்கூடம் எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு கவிதை எழுதிட்டு வேணா நீ கவிதை எழுதிடுவ. அதுதான் உன்னுடைய தனித்திறமைகளை ஊக்குவிக்கிறதுக்கு. உனக்கு பிடிச்ச ஒரு ஆசிரியரை பத்தி ஒரு கவிதை எழுதுனா கவிதை எழுதலாம். அப்ப உன்னுடைய தனித்திறமைகள் இருக்கு பாத்தீங்களா, உனக்குன்னு என்னென்ன திறமைகள் இருக்குதோ, ஓவியம் வரைகிறேன், நான் பாடுவேன், எனக்கு நல்லா ஆட தெரியும், இப்படின்னு உன்னுடைய ஒவ்வொரு தனித்திறமைகளையும் வளர்க்கக்கூடியதுதான் அது பள்ளிக்கூடம். அதுதான் பிள்ளைக்கூடம் என்ற தலைப்புல பாருங்களேன், இங்க ஒரு கவிஞர் அதை எழுதி காட்டுகிறார். அப்ப இளமையின் சிறகை முறிக்காத, அந்த வாசகமே அருமையா இருக்கு பாருங்க. இளமையின் சிறகை, எப்பயுமே ஒரு பறவை பறக்கிறதுக்கு சிறகை கட்டி போட்டுட்டு பறன்னா அந்த பறக்குமா? பறக்காது. அப்ப இளமையின் சிறகை முறிக்காத ஒரு பள்ளிக்கூடம் வேண்டும். நல்ல மாணவர்களுடைய தனித்திறமைகளை ஊக்குவிக்கிறதாக, அவங்களுக்கு நல்ல கற்றல் அனுபவங்களை தருவதாக, நேரடி களங்களை தருவதாக அப்படி இருக்கணும் பள்ளிக்கூடம். அதுக்கு தான் நம்ம நாட்டு நலப்பணி திட்டம் இருக்கு, அது போக தேசிய மாணவர் படை இருக்கு. இதுல எல்லாம் நீங்க என்ன செய்றீங்க, பள்ளி தாண்டி போய் சில சமூக மனிதர்களை சந்திக்கிறீங்க. அதற்கப்புறம் அந்த இதுல எல்லாம் போய் முகாம்கள்ல தங்கி இருக்கிறீங்க நிறைய. அப்ப மாணவர்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவணும் அப்படின்ற எண்ணம் வரும். இப்படி எல்லாவற்றையும் கலந்து கொடுப்பதுதான் பள்ளிக்கூடம். அப்ப ரா மீனாட்சி 1970களில் எழுத தொடங்கி நெருஞ்சி, சுடுபூக்கள், தீபாவளி பகல், மறுமணம், வாசனை புல், உதயநகரிலிருந்து, கொடிவிளக்கு உள்ளிட்ட கவிதை தொகுப்புகளை படைத்துள்ளார். அவருடைய இந்த கவிதை தொகுப்பு தலைப்புகளே பாருங்களேன், ரொம்ப அழகாக கொடுத்திருக்கிறாங்க. பாண்டிச்சேரி ஆரோவில்லில் வாழ்ந்து வருகிறார், இன்னும் வாழக்கூடிய ஒரு கவிஞர். ஆசிரிய பணியிலும் கிராம மேம்பாட்டிலும் ஈடுபாடு கொண்டவர். கொடிவிளக்கு என்னும் நூலிலிருந்து இக்கவிதை எடுத்தாளப்பட்டுள்ளது. கொடிவிளக்கு என்ற கவிதையிலிருந்து குறிச்சுக்கோங்க, இது ஒரு மதிப்பெண்ல கேட்பாங்க. பாருங்களேன், இந்த பிள்ளைக்கூடம் எல்லாமே எப்படி எதை பத்தி சொல்லுது அப்படின்னா தாய்மொழி வழி கல்வி. இப்ப நம்ம எல்லாருமே இப்ப நம்ம பேசக்கூடிய ஒண்ணு என்னன்னா தாய்மொழி வழி கல்வியை ஆதரிக்கணும். இப்ப ஒரு தலைப்புல ஒரு கட்டுரை எழுத சொல்றேன், எழுதும் போது நீங்க என்ன ஒரு பேச சொல்றேன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு பேசவோ எழுதவோ சொல்றோம், ஒரு ஓவியம் வரைய சொல்றோம், ஏதோ ஒண்ணு, என்ன திறமை என்ன படைப்புனாலும் நீ முதல்ல என்ன செய்வ அப்படின்னா உன்னுடைய தாய்மொழி தமிழ்ல தான் அதை சிந்திப்ப. சிந்திக்கிறதான் ஒரு ஆங்கிலத்தை, இப்ப ஆங்கில கட்டுரையா இருந்தா ஆங்கிலத்துல அப்படியே மாத்துவ. அப்ப சிந்தனைக்கு அடித்தளமாக நிற்கக்கூடிய மொழி எது அப்படின்னு கேட்டா அவரவருடைய தாய்மொழி தான். நம்மளுடைய தாய்மொழி தமிழ் இருக்கே, அதுக்கு அவ்வளவு ஒரு சிறப்பு இருக்கு. மூத்த திராவிட நல் மொழின்னாங்கல்ல, அப்ப திராவிட மொழிகள்லயே பழமையான மொழி நம்மளுடைய தமிழ் மொழி தானே. அப்ப அந்த தமிழ் மொழியை கற்கிறதுல, அந்த தமிழ் மொழியில தமிழராக பிறந்ததற்கு நாம எல்லாமே பெருமைப்படணும். அப்ப தாய்மொழி வழியில் தமிழ் வழி கல்வி படிக்கிறதுல நாம எல்லாம் முன்னோட்டமா வரோம். எல்லாரும் ஆங்கில வழி கல்வி படிக்கிறாங்க. அதாவது ஆங்கிலம், சமஸ்கிருதம், பிரெஞ்சு இதெல்லாம் பிற மொழிகள். இந்த பிற மொழிகளை கற்கிறதுல தவறு கிடையாது. ஆனா தாய்மொழி வழியில சிந்திக்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு நலமாக இருக்கும். அதைத்தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா தாய்மொழி வழி கல்வி. அதனாலதான் நிறைய பாத்தீங்கன்னா இந்த மதுரை இறையன்பெல்லாம் பாத்தீங்கன்னா அவரு IAS தேர்வுல தமிழை முதன்மை பாடமாக வைத்து தேர்ச்சி அடைஞ்சிருக்கிறார். அப்ப தமிழ் படித்தவை எந்த இடத்துலையும் தாழ்ந்து போறது கிடையாது. எல்லா இடத்துலயுமே தமிழன் வந்து முன்னோடியா இருக்கிறான். இன்னைக்கு இஸ்ரோல இருக்கக்கூடியவங்களும் தமிழர்கள் தான். இஸ்ரோல விஞ்ஞானியா இருக்கிற அவரும் நம்மளுடைய விக்னேஷ் சிவன் தானே, அவரும் நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பிற்குரிய அந்த தமிழர். இப்படி எண்ணற்ற தமிழர்கள் நமக்கு இருந்திருக்காங்க. ஆஸ்கர் விருது பெற்ற AR Rahman ஒரு தமிழர் தான். இப்படி தமிழ் மொழியில இருக்கக்கூடியவற்றை தாய்மொழி வழியில கல்வியில படிக்கிறத எதையுமே யாருமே நம்ம என்ன செய்யக்கூடாது, கீழே தான் நினைக்க கூடாது. அப்ப தாய்மொழி வழியில கல்வி கற்பிக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களை தான் இது சொல்லுது பாருங்களேன்.
சொந்த மொழி கற்பிக்கும் இந்த பள்ளிக்கூடம் மிகவும் பிடித்து போய்விட்டது. அப்ப இதுல எதை மட்டும்தான் கற்பித்து தராங்க? சொந்த மொழியை மட்டும், அதாவது தாய்மொழி. உனக்கு என்ன தாய்மொழியோ அதை. இங்கே 50 ஆண்டு வேம்பு கோடையில் கொட்டும் பூக்களை என்ன சொல்கிறார்கள்? அப்ப தாய்மொழி வழி கல்விய கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்கள் என்ன செய்யறாங்களா, 50 ஆண்டு வேம்பு. அப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பசுஞ்சோலை இருக்கு. அந்த பசுஞ்சோலைக்கு உங்களுக்கு பள்ளிக்கூடத்தை விட்டுட்டு ஒரு பசுஞ்சோலையில போய் முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அரச மரத்தடியில தான் பள்ளிக்கூடம் நடந்திருக்கு. அது எவ்வளவு ஒரு ரம்யமான சூழலா இருக்கும் பாருங்க, எவ்வளவு ஒரு இயற்கை சூழலா இருக்கும். அப்ப அந்த இடத்துக்கு போகும்போது என்ன சொல்றாங்க, இயற்கையோடு இயைந்த கல்வியை நாம பார்க்கிறோம். பாருங்க, இங்கே 50 ஆண்டு வேம்பு, வேம்புனா வேப்ப மரம், வேம்பு கோடையில் கொட்டும் பூக்களை என்ன சொல்கிறார்கள். அப்ப அங்க போய் எண்றோம், எண்ணும் போது எண்ணியல் அறிவு நமக்கு வளருது. இப்ப நீ ஒவ்வொன்றும் படிக்கும் போதும் எழுதும் போது இதை எதுக்கு நம்ம படிக்கிறோம் அப்படின்னு ஒரு சிந்தனை உனக்கு வரும். அது எல்லாமே வாழ்க்கையில ஏதாவது ஒரு மூலையில உனக்கு பயன்படும். அப்ப ஒரு பூக்களை, ஒரு வேம்பு கோடையில கொட்டக்கூடிய பூக்களை எண்ணும் போது நமக்கு கணித பாடம் வரும். பாருங்க, வேலி ஓணான் கருங்கல் தூணில் வந்து அமர்ந்து தியானிக்கும் நேரத்தை குறித்து வைக்க சொல்கிறார்கள். அப்ப கால நேரத்தை மதிப்பிடக்கூடிய அந்த கல்வியும் வந்துருது பாருங்க. வேலியில ஓணான், அப்படியே ஓணானை பார்த்துக்கிட்டே இருக்க. சில நம்ம கிராமத்துல ஓணான் போட்டு என்ன செய்யறாங்க, அந்த உருவாஞ்சிருக்கு போட்டு அதை பிடிக்கிறோம் பாரு. வேலி ஓணான் கருங்கல் தூண்ல, கருங்கல்னா பண்பு தொகை, கருமை கூட்டல் கல், ஒரு கருப்பான கல்லுல அந்த தூண்ல வந்து அமர்ந்து தியானிக்கும் நேரத்தை அந்த ஓணான் அப்படியே அமைதியா எவ்வளவு நேரம் இருக்கு நீங்க பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது, இது பூரா சிறு குழந்தைகள் நினைச்சுக்கோங்க. சிறு குழந்தைகளுக்கு இந்த கல்வி முறை ரொம்ப அருமையா இருக்கும். அதைத்தான் பெரிய பெரிய இயற்கை சிந்தனையாளர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அரவிந்தர் போன்ற கல்வி சிந்தனையாளர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. வெட்ட வெளியில் தட்டுக்கூடையில் சர்க்கரை பண்டம் வைத்தவுடன் எங்கிருந்தோ வந்து சேரும் எறும்புகளின் வேகத்தை அளக்கச் சொல்கிறார்கள். அப்ப வேகத்தை அளக்க சொல்றது, அந்த எண்ணிக்கையை கோடையில கொட்டக்கூடிய பூக்களை என்ன சொல்றது, இதுங்கெல்லாம் யாரு சொல்றாங்க அப்படின்னா தாய்மொழி வழியில கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்கள். யாரு அப்படின்னா தாய்மொழி வழியில கற்கக்கூடிய குழந்தைகளை. சரிங்களா? இப்படி எல்லாம் சொல்லும் போது அந்த குழந்தைகள் என்ன செய்யும், சும்மாவே ஒண்ணு ஒண்ணு எத்தனை, 10 10 எத்தனைன்னு சொல்றதுக்கும் அந்த அந்த கணக்கை வந்து ஒரு வாழ்க்கையா சொல்லும் போதும் அதை நேரடியா இந்த இந்த இதுல 10 கல் இருக்கு, இதுல 10 கல் இருக்குன்னு 10 கல்லை எடுத்து கையில கொடுத்து அந்த 10 10 கல்லு எத்தனை ஆகும், 20 ஆகும் எண்ணி சொல்லு அப்படின்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குதா? அப்ப வெறுமனையே கரும்பலகையில அதை பயன்படுத்தாம நேரடியாக வாழ்க்கையாக சொல்லும் போது அது இன்னும் சிறப்பாக வருகிறது. அதான் வெட்ட வெளியில் தட்டுக்கூடையில் சர்க்கரை பண்டம் வைத்தவுடன் வந்து சேரும் எறும்புகளின் வேகத்தை அளக்கச் சொல்கிறார்கள். மழை பெய்ய ஆரம்பித்தால் வட்டரங்க நடுமேடையில் வீழ்ந்து வழியும் துளிகளின் வடிவத்தை ஓவியமாய் தீட்ட செம்மண் தாளும் வண்ண குச்சிகளும் தருகிறார்கள். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது வந்து எல்லாமே இயற்கையோட இணைந்த கல்வி. மழை பெய்ய ஆரம்பித்தா மழை நல்லா பேஞ்சுக்கிட்டு இருக்கு, அதுல நல்லா வட்ட வட்டமா ஒரு மேடை இருக்கு, அதுல போய் நீங்க செம்மண் இருக்குல்ல, அந்த செம்மண்ல அந்த மலையோட ஓவியத்தை நீங்க என்ன செய்யுங்க, ஒரு குச்சியில வரையணும் அப்படின்னு சொல்லிட்டா இப்ப ஒண்ணும் இல்ல, நம்ம ஒரு ஓவியம் வரைய சொல்றாங்கன்னு வைங்க, ஒரு பசும் இயற்கை காட்சி ஒண்ணு வரைய சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க, ஒரு காடு வரைய சொல்றாங்கன்னு சொல்றாங்க. இப்ப காடுனா நம்ம திரையில பார்த்திருப்போம் அல்லது புத்தகங்கள்ல பார்த்திருக்கோம், இதைத்தான் வரைவோம். இதையே ஒரு காட்டுப்பகுதிக்கு அழைத்து சென்று அந்த காட்டுப்பகுதியை பார்த்துட்டு, இப்ப கொடைக்கானல் மாதிரி ஒரு இடத்துக்கு எங்கேயோ மலைப்பகுதிக்கு கூட்டிட்டு போய் அந்த மலைப்பகுதியை பார்த்துட்டு இதுல இருக்கிறத வரேன்னு சொல்லும்போது அந்த காட்சி இருக்கு பாருங்களேன், அந்த காட்சி நம்ம மனசுல வரும். அப்ப அந்த மனசுல வரையும் போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிந்தனை வரும். அந்த சிந்தனை தான் கல்வியுடைய உத்வேகம். அந்த சிந்தனை ஆற்றல் தான் நம்ம மனிதனுக்கு கல்வி தரக்கூடிய அற்புதமான பரிசு. அப்ப இந்த மழை பெய்ய ஆரம்பிக்க போது இந்த வட்ட அரங்கம், நடுவுல இருக்கக்கூடிய வட்ட அரங்கத்துல நடுமேடையில் வீழ்ந்து விழையும் துளிகளின் வடிவம், அந்த நடுமேடையில மழை விழக்கூடிய காட்சியை, மழை காட்சியை வரைகிறதுக்கு செம்மண் தாள், செம்மண்ணையே தாளாக்க மாற்றி அது வண்ணக்குச்சிகளையும் தருகிறார்கள். மேலும் காலையில் மயிலுடன் நடக்க வேண்டுமாம், மாமர குயிலுடன் இசைக்க வேண்டுமாம், வண்ணத்து பூச்சியுடன் பறந்து ஆடி திரிய வேண்டுமாம். அப்ப இது பூராமே இயற்கை வழி கல்விதான். ஒரு சோலைக்கு கூட்டிட்டு போய் ஒரு பூங்காவுக்கு அழைத்து சென்று அங்க போய் எல்லாத்தையும் காலையில மயிலோட நடக்கணும். அப்ப மயிலோட நடக்கிறதுக்கு யாருக்குதான் வேற அழகு, அழகியல கற்றுத்தர்றாங்க. அப்ப பாருங்க, மாமர குயிலுடன் இசைக்க வேண்டுமாம். அப்ப வெறுமனமா வகுப்பறைக்குள்ளேயே அடைந்து கிடக்கக்கூடிய அந்த மாணவர்களை, அந்த குழந்தைகளை அழைத்து சென்று வண்ணத்து பூச்சியுடன் பறந்து ஆடி திரிய வேண்டும். அப்ப நம்மலாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு சிறு குழந்தைகள்ல இருக்கும்போது சுற்றுலா அழைத்து செல்வாங்க, பள்ளி சுற்றுலா போகும்ல, அது மாதிரி மாலையில் மரங்களின் முதுகினை செல்லமாய் வருவிடி விட வேண்டுமா. இது பூரா குருகுல கல்வி இப்படிதான் முன்னாடி இருந்துச்சு. காட்டு பகுதியில தான் அந்த ஆசிரியர் தங்கியிருப்பாரு, குரு தங்கியிருப்பாரு, மாணவர்கள் போய் அங்க தங்கி ஆசிரியர்களுக்கு பணிவிட செஞ்சு வேலை பார்க்கணுன்றதை நம்ம குருகுல கல்வியில தமிழக கல்வி வரலாறுல பார்த்தோம். அதுல அது இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை தான். மாலையில் மரங்களின் முதுகினை செல்லமாய் வருடி விட வேண்டுமா, குறுஞ்செடிகளுடன் உற்சாகமாய் பேச வேண்டுமா. இது எல்லாமே இயற்கையோட இணைந்த கல்விதான்ப்பா. அப்ப நம்ம மயிலோட நடக்கிறது, குயிலோட இசைக்கிறது, வண்ணத்து பூச்சியோட பட்டர்ஃபிளைஸோட ஆடுறது, அதுக்கப்புறம் மரங்களுடைய முதுகை செல்லமாக வருடி விடுவது இயற்கையை. இப்ப இயற்கை வந்து ஒண்ணும் இல்லை, தாவரங்களுக்கு உயிர் உண்டு. நம்ம போய் தடவி கொடுக்கக்கூடிய தாவரங்கள் நல்லா வளரும். தினமும் நம்ம செடி வச்சிருக்கோம்னா காலையில எந்திரிச்சு உனக்கு நான் இருக்கேன் நீ வளரு அப்படின்னு நம்பிக்கையை கொடுத்தோம்னா அந்த செடி நல்லா வளர்ந்துரும். ஆமா, ஏன்னா தாவரங்களுக்கு என்ன இருக்கு, உயிர் உண்டுன்னு வந்து அறிவியல் பூர்வமான ஒரு சயின்டிபிக் ட்ரூத் அது. எனவே மாணவர்களாகிய நீங்கள் என்ன செய்யணும்னா, ஒரு விஷயத்த நேரடியா வெறுமனையா நம்ம ஏன் படிக்கிறோம் அப்படின்னு இல்லாம அதை சொந்த மொழியில கற்பதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். இந்த பள்ளியில் சேர்ப்பார்களா என்னை பெற்றவர்கள், தாய்மொழியிலே பயின்று யாதும் ஊரென உலகின் உறவாக விரும்புகிறேன் நான். அப்ப இந்த யாதும் ஊரே யாவரும் கேளுன்னு சொல்லி கொடுத்த இனம் எந்த இனம்? தமிழ் இனம். அப்ப இந்த தாய்மொழி வழியில கற்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்துல என்னை இப்படி ஒரு பள்ளிக்கூடம் இருந்தா அத யாரு மறுப்பா? என்னுடைய பெற்றோர்கள் என்னை அதை கட்டாயம் செய்ய வேற என்னை போய் சொன்னாங்கல்ல, அங்க இவ்வளவு பீஸ் கட்டி நான் படிக்க வைக்கிறேன், என் பிள்ளை வந்து என்னைய அம்மான்னு கூப்பிடுது. ஏங்க அம்மா அம்மான்னு தானங்க கூப்பிடணும், மம்மின்னு கூப்பிடாம அம்மான்னு கூப்பிடுது அப்படின்னு அடிக்கக்கூடிய பெற்றோர்கள் எல்லாம் பாக்குறோமே. இது என்ன? அது அயல் மொழி மேல நம்மளுக்கு இருக்கக்கூடிய மோகம், தாய்மொழி வழி கல்வியை புறம் தள்ளுவதால் வந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இழுக்கு. என்னுடைய தமிழ் அம்மா என்ற வார்த்தைக்கு இந்த உலகத்துல ஈடு இணையான வார்த்தையே கிடையாது. அப்பா என்ற சொல்லுக்கு அளவலாவிய உலகத்து மதிப்புல உயர்ந்த வார்த்தையில தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை நாங்களே. அப்ப தாய்மொழி வழி கல்வியில படிக்கக்கூடியதை பெருமையா நினைக்கணும். வெறுமனுமே ஆங்கில வழி கல்வியில படித்தவர்கள் தான் மேதாவிகள், மேதைகள். நாம எல்லாம் தமிழ் மொழி கல்வியில படிக்கிறவங்க எல்லாம் அவங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு யாருமே நினைக்க கூடாது. ஏன்னா எல்லா சிந்தனையாளர்களும் தாய்மொழி வழி கல்வியில கற்ற சிந்தனையாளர்கள் தான் இன்னைக்கு மிகப்பெரிய உச்சத்துல எல்லாம் இருக்கிறாங்க. அப்ப அப்படி பிள்ளைகளை வைத்து தாய்மொழி வழி கல்வியில, அதாவது தாய்மொழி வழி கல்வியை கற்பிக்கக்கூடிய இந்த பிள்ளைக்கூடத்தில், இந்த பள்ளிக்கூடத்தில் என்னை சேர்ப்பார்களா என்னுடைய பெற்றோர் என்று இந்த இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் ஒரு கேள்விக்கணையை தொடுத்து இந்த கவிதையை முடித்திருக்கிறார். இந்த அப்ப என்னுடைய தமிழ் இருக்கு பாத்தீங்களா, யாதும் ஊரே என்று உலகத்துடைய உறவாக விரும்பக்கூடியது. ஆனா ஆங்கிலம் அப்படி இல்லை. ஆங்கிலம்னா ஆங்கில மொழியை சொல்லல. சில மொழிகள் வந்து பாத்தீங்க அப்படிங்கன்னா நமதற்கு வாழ்வதற்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய மொழிகள். ஆனா தமிழ் மொழி மட்டும்தான் நாம் வாழ்க்கையை சொல்லக்கூடிய மொழி. சரிங்களா? அப்ப நம்ம தமிழ் மொழியை வாழ்வதற்காக நம்ம இந்த தமிழ் மொழியை படிச்சுக்கிறோம். நம்ம எந்த மொழியில கற்றுக்கொண்டாலும் எத்தனை மொழிகள் வேணாலும் கற்றுக்கொள்ளலாம். ஆனா தமிழ் மொழி தாய்மொழி வழி கல்வியை மட்டும் புறம் தள்ளக்கூடாது. எனவே மாணவர்கள் தாய்மொழி வழி கல்வியில இருக்கக்கூடிய அந்த அருமையான சிந்தனைகளை தான் இந்த கவிதை நமக்கு படம் எடுத்து காட்டுது. பாருங்க, சொந்த மொழி கற்பிக்கும் இந்த பள்ளிக்கூடம் மிகவும் பிடித்து போய்விட்டது. இங்கே 50 ஆண்டு, அந்த 50 ஆண்டு காலம் பழமையான வேப்ப மரம் கோடையில் கொட்டும், கோடை காலத்துல கொட்டும்னா பூக்கக்கூடிய உதிர்க்கக்கூடிய அந்த மலர்களை என்ன சொல்கிறார்? இது ஒரு கேள்வி கேட்பாங்க, என்ன சொல்கிறார்கள் யார், எண்ணுபவர்கள் யாருன்னு கேட்பாங்க. தாய்மொழி வழி கற்பிக்கும் ஆசிரியர்கள் வந்து என்ன சொல்கிறவர்கள், தாய்மொழி வழியில கல்வி இருக்கக்கூடிய குழந்தைகள் எண்ணுபவர்கள்.
வேலி ஓணான் கருங்கல் தூணில் வந்து அமர்ந்து, இதெல்லாம் வினையெச்சம், அது உங்களுக்கு பகுபத உறுப்பிலக்கணம் பார்த்துக்கோங்க. தியானிக்கும் நேரத்தை குறித்து வைக்க சொல்கிறார்கள். வெட்ட வெளியில் தட்டுக்கூடையில் சர்க்கரை பண்டம் வைத்தவுடன் எங்கிருந்தோ வந்து சேரும் எறும்புகளின் வேகத்தை அளக்கச் சொல்கிறார்கள். மழை பெய்ய ஆரம்பித்தால் வட்டரங்க நடுமேடையில் வீழ்ந்து விழும் துளிகளின் வடிவத்தை ஓவியமாய் தீட்ட, ஓவியமா சித்திரமாக வரைய, அதான் அந்த காட்சி. அதாவது இப்ப சிற்பக்கலையெல்லாம் எப்படி தோண்டி இருக்கு அப்படின்றத நினைச்சு பார்க்கவே நம்மளுக்கு வியப்பா தானே இருக்கு. அப்படின்றப்ப செம்மண் தாளும் வண்ண குச்சிகளும் தருகிறார்கள். அப்ப ஓவிய கலையெல்லாம் நீங்க கத்துக்கணும். கலைகள் எத்தனை கலைகள் இருக்கும், எல்லா கலைகளையும் கத்துக்கங்க, தவறே கிடையாது. மேலும் காலையில் மயிலுடன் நடக்க வேண்டுமாம், மாமர குயிலுடன் மாமரத்தில் இசைக்கக்கூடிய அந்த குயிலோடு இசைக்க வேண்டுமாம், வண்ணத்து பூச்சியுடன் பறந்து ஆடித் திரிய வேண்டுமாம், மாலையில் மரங்களின் முதுகினை செல்லமாய் வருடிவிட வேண்டுமாம், குறுஞ்செடிகளுடன் காலை நேரம் மாலை நேரம் இடையில ஓய்வு கொடுத்துடணும். அப்படி இருக்கிற பள்ளிக்கூடம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு எப்படி பிடிக்கும் பாத்துக்கோங்க. இந்த பள்ளியில் சேர்ப்பார்களா என்னை பெற்றவர்கள், தாய்மொழியிலேயே பயின்று யாதும் ஊரெனவே உலகின் உறவாகவே விரும்புகிறேன் நான் என்று ரா மீனாட்சி அவர்களுடைய கவிதை. இந்த கவிதை ஒரு தாய்மொழி வழி கல்வியுடைய அந்த உன்னதத்தை நமக்கு எடுத்து சொல்லுதுப்பா. இதை வந்து நீங்க ரொம்ப எப்படி எடுத்துக்கிறணும் அப்படின்னா, அந்த கவிதையவே நீங்களா ஒரு கவிதை கூட இயற்றக்கூடிய அளவுக்கு இந்த சிந்தனையை நீங்க வளர்த்துக்கிறணும். பாருங்க, தாய்மொழி வழி கல்வி பற்றிய உங்கள் எண்ணங்களை கவிதையாக்கு. இதை கூட நீங்க எழுதி எனக்கு கவிதையா கூட அனுப்பி விடுங்க. உங்களுடைய பெயர், வகுப்பு, பிரிவு போட்டு பார்க்கலாம். சரிங்களா? அப்ப தாய்மொழி கல்வி வழி கல்வியை பற்றியான சிந்தனைகளை ரா மீனாட்சி அவர்களுடைய கவிதையில தான் இங்க பார்த்தோம். அதற்கப்புறம் இதுல இருக்கக்கூடிய குருவினால பாருங்களேன், இங்கே 50 ஆண்டு கோடையில் கொட்டும் பூக்களை என்ன சொல்கிறார்கள், என்ன சொல்கிறவர்கள் யார், எண்ணுபவர்கள் யார்? நான் கேட்டேன் அந்த கேள்வி கேட்டிருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு சில கேள்விதான் இருக்கு. இந்த கவிதை ஒண்ணு, தாய்மொழி வழி கல்வியை பற்றி நீங்கள் விரும்பக்கூடிய பள்ளிக்கூடம் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி நீங்க ஒரு கவிதை எழுதுங்க. கவிதை எழுதி முடிஞ்சா எனக்கு அனுப்பி வைங்க. எல்லாரும் அனுப்புனா ரொம்ப சிறப்பு. சரிதானா? அதனால இன்னைக்கு பிள்ளைக்கூடம் அப்படின்ற இந்த கவிதை பகுதியை நாம பார்த்திருக்கோம்.